பிரித்தானியாவில் நுழைவு இசைவு கோரி விண்ணப்பிப்பவர்களுக்கான ஆங்கில மொழியறிவு தேர்வுகளை கடுமையாக்குவதற்கான சட்டமூலத்தை பிரித்தானிய அரசு நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை முன்வைத்தது. நாட்டில் வெகுவாக அதிகரித்து வரும் குடியேற்றங்களை கட்டுப்படுத்தும் முயற்சியாக அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புதிய பாதுகாப்பான ஆங்கில மொழி தேர்வு உள்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பால் நடத்தப்படும். நுழைவு விசாவுக்கான விண்ணப்பிப்பவர்கள் ஆங்கிலத்தில் பேசுவது, கேட்பது, வாசிப்பது, எழுதுவது ஆகியவை அனைத்தும் பிரித்தானியாவில் பன்னிரண்டாம் வகுப்பு பயிலும் மாணவரின் அளவுக்கு இருக்க வேண்டும். இது பிரித்தானியா வரும் வெளிநாட்டினர் சிறப்பான முறையில் அனைவருடனும் உரையாடி சமூகத்தில் ஒருங்கிணைய உதவும் என உள்துறை அமைச்சகம் கருதுகிறது. இதுகுறித்து உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் கூறுகையில், பிரித்தானியா வருபவர்கள் எங்கள் மொழியை கற்றிருக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் நாட்டு வளர்ச்சியில் பங்களிக்க முடியாது என்றார். சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய விதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி அமுலுக்கு வருகிறது.